Hello என்ன உன் புள்ளைய காணுமா?
Hello, யாரு? யாரா நீ?
யாரா இருந்தா என்ன, உன் பொண்ணை நான் தான் கடத்திருக்கேன்.
டேய், நீ யார்கிட்ட பேசுற தெரியுமா?
தெரியும்.
தெரிஞ்சுமா என் பொண்ணை தூக்கியிருக்க?
உன் பொண்ணை தூக்கியிருக்கேன்னா என்னை பத்தி நீயும் தெரிஞ்சுக்கணும்.
உனக்கு என்னடா வேணும்?
பணம், பணம் மட்டும்தான்.
எவ்வளோ வேணும்?
நீ டென்ஷன் ஆகாம இரு, நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன். எவ்வளோ வேணும், எங்க தரணும்னு நான் சொல்றேன்.
டேய் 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 டேய், கட் பண்ணிட்டானே.
கணேஷ், பணம் கொடுத்துருவானா?
பின்ன அவன் பொண்ணையே கடத்திருக்கோம், பணம் கொடுக்காம என்ன பண்ணுவான்? அவன் குடுமையே நம்ம கையில இருக்கு.
டேய், கடைசியாக ஒரு ஃபோன் வந்ததே, அந்த ஃபோன் நம்பரை ட்ரேஸ் பண்ணு. உடனே யாருன்னு எனக்கு தெரியணும்.
சார் வாங்க சார். என்ன விஷயம் சார்?
வீட்டு ஓனர் இருக்காரா?
சார் அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க சார்.
யார் யார்?
சார் எங்கள் ஓனரு, அவங்க ஒய்ஃபு, அவங்க பொண்ணு சார்.
என்னையா சொல்கிற?
ஆ
அவங்க பொண்ணு காணா பற்றின யாரோ ஃபோன் பண்ணாங்க.
அப்படிலாம் இல்லையே சார்.
எதில் போயிருக்காங்க?
காரில் தான் சார், செல்ஃப் டிரைவிங்.
நீ யார்?
நான் டிரைவர் சார்.
எத்தனை வருஷமா இருக்க?
கொஞ்சம் மாசமா இருக்கேன் சார்.
உன் பேர் என்ன?
கணேஷ் சார்.
நீ யார்?
நான் சாரோட பர்சனல் ஸ்டாஃப் சார்,
உன் பேர் என்ன?
கண்ணன்.
இப்போ வீட்டில் வேறு யார் இருக்காங்க?
வேலைக்காரம்மா இருக்காங்க சார்.
கூப்பிடு.
அக்கா.
இப்படியாம்மா, இப்படி வந்து நில்லு, பயப்படாம வா. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி ஓரமாக போங்க. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த?
உள்ளே வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார்.
என்ன வேலை பார்த்துட்டு இருந்த?
பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன் சார் இவ்வளோ நேரம்.
எந்த ஊர்?
கும்பகோணம் சார்.
ஹவுஸ் ஓனர் வந்தவொடனே இன்ஃபார்ம் பண்ணணும்.
சரி சார்.
எப்போ கூப்பிட்டாலும் ஸ்டேஷனுக்கு வந்துடணும்.
நீ யாரு? என்னை ஏன் கட்டி போட்டிருக்க?
மா, சும்மா கத்தாதம்மா.
நீ யாரு?
நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. காலையில இருந்து பட்னியா இருக்கிற, சோறு தின்னாம செத்து போயிடுவேன்னு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
எங்க அப்பாக்கு தெரிஞ்ச என்ன ஆகும்னு தெரியுமா?
ஹம், அதெல்லாம் பாத்துக்கலாம்.
எனக்கு வேண்டாம்.
ஹே, இந்தா ஒழுங்கா குடி.
வேண்டாம்.
குடிங்கிறல்ல. பாத்து பாத்து பாத்து.
கைய கழட்டி விடு. இங்க பாரு, ஏன் என்ன கட்டி போட்டிருக்க? கழட்டி விடு.
அவுத்து விட்டு நீ ஓடிட்டா நான் மாட்டிக்கவா?
எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், போ.
ஹே, சாப்பிடு. சாப்பிடாம இருந்து செத்து கித்து தொலைய போற. இந்தா சாப்பிடு.
கழட்டி விடு.
பயப்படாத, நான் இருக்கேன், சரியா? நான் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன்.